இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வழக்கம் போல் இரவு 10 மணிக்கு கணினி முன் அமர்ந்தான் ரவி. சூடான பாலை கொண்டு வந்து கொடுத்தாள் அவன் அம்மா. திருமணமே வேண்டாம் என்று ஒற்றை காலில் நிற்கும் மகனை பார்த்து ஒரு பெருமூச்சு விட்டு நகர்ந்த போது, அம்மா இங்கே வாயேன் என்று கையை பிடித்து இழுத்தான் ரவி. என்னடா? நெட்டில் இந்த படத்தை பாரேன் என்று காண்பித்தான். அது ஒரு அழகான பெண்ணின் படம். மணமகன் தேவை அட்டவணையில் இடம்பெற்றிருந்தது. வயது 24, கணவனை இழந்தவள். ஒரு வயதில் அழகான ஒரு பெண் குழந்தை உள்ளது. குழந்தையை பெண்ணின் பெற்றோரே வளர்த்து கொள்வார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு மகனின் முகத்தை பார்த்தாள் அவன் அம்மா. அவன் முகத்தில் ஒரு வகையான புன்னகை கலந்த திருப்தி காணப்பட்டது. ரவி, உனக்கு பிடித்திருக்கிறதா என்றாள் அம்மா. பார்க்கலாமா என்றான். ரவியின் அம்மாவுக்கோ ஒரே சந்தோஷம். இரு, அப்பாவையும் கூப்பிடலாம் என்றாள் அம்மா. எத்தனையோ பெண்களின் படத்தை பார்த்து முகம் சுளித்த ரவி திருமணமாகி 6 மாதத்தில் மனமுறிவு ஏற்பட்டு நீதிமன்றம் மூலம் விவாகரத்து பெற்றவன். தன் மீது தவறான புகார்களை கூறி அவதூறாக பேசி அவன் மனதை நோகடித்தவள் கலா. அதனால் ஏற்பட்ட மனவிரக்தியில் இருந்தான் ரவி. பெற்றோர் எவ்வளவோ எடுத்து கூறியும் மறுமணத்திற்கு சம்மதிக்கவில்லை ரவி. அதே சமயம் அவனின் ஒரே அக்கா அமெரிக்காவிலிருந்து கடந்த மாதம் வந்திருந்த போது அவனிடம் பேசி பேசி சம்மதிக்க வைத்திருந்தாள். அதன் பலன்தான் கணினியில் மணமகள் தேவை விளம்பரங்களை பார்க்கச் செய்தது அவனை. அவன் அம்மா லீலாவதி அவன் அப்பாவையும் அழைத்து வந்து காண்பித்தார். இருவருக்குமே திருப்தி ஏற்பட்டது. முகவரியை குறித்து கொண்டு பெண் வீட்டாருடன் தொடர்பு கொண்டார்கள். பெண்ணின் பெயர் சாந்தினி. அழகான பெயர். அவளும் திருமணமாகி 6 மாதத்தில் விபத்து ஒன்றில் தனது அன்பான கணவனை பறிகொடுத்தவள். வயிற்றில் வளர்ந்த குழந்தையை பெற்றெடுத்து தகப்பன் முகத்தை கூட பார்க்காத தன் அழகான மகளை பார்த்து பார்த்து அழுது தீர்த்தாள். சாந்தினி பெற்றோருக்கு ஒரே மகள். சகல வசதிகளும் உள்ளது. அம்மா டீச்சர், அப்பா வங்கியில் ஆபீசர். மகளின் பரிதாப நிலையை கண்ட அவள் அம்மா ஜெயா தன் பணிக்கு விருப்ப ஓய்வு பெற்று மகளின் மகளை தன் மகளாகவே பாவித்து நேசித்து வளர்த்தாள். ஜெயந்தினி என்று தன் பேத்திக்கு பெயர் வைத்தாள். தன்னை அம்மா என்றும் தன் கணவரை அப்பா என்றும் பேத்தியை அழைக்க செய்திருந்தாள். மகளிடம் அதிகம் ஒட்ட விடாமல் பேத்தியை பார்த்து கொண்டார். அதற்கு காரணம் மகளுக்கு மீண்டும் ஒரு மன வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற அவளது ஆசைதான். ஆரம்பத்திலிருந்தே அந்த நோக்கத்திலேயே செயல்பட்டாள். தாயின் உள்ளத்தை புரிந்து கொள்ளாத சாந்தினி பல முறை அவளிடம் கோபப்பட்டதுண்டு. அம்மா, நீங்கள் செய்வது சரியல்ல. என் மகளை என்னிடமிருந்து பிரித்து விட்டீர்கள். அவள் என்னுடன் படுப்பதே இல்லை. உங்களுடன் தான் படுத்துக்கொள்கிறாள். நீங்கள் ஊட்டினால் தான் சாப்பிடுகிறாள் என்பாள். அம்மா எதையுமே காதில் வாங்குவதில்லை. மகளுக்கு பலமுறை எடுத்து கூறியும் அவள் மறுமணத்திற்கு சம்மதிக்கவே இல்லை. குடும்ப நண்பரான மனநல மருத்துவர் மூலம் கவுன்சிலிங் கொடுத்து படாத பாடுபட்டு சாந்தினியை மறுமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருந்தனர் அவளது பெற்றோர். சாந்தினியின் நிலையை அறிந்து ரவியின் பெற்றோர் தங்கள் மகனின் நிலையை எடுத்து கூறினர். ரவி ஒரு கணினி பொறியாளர். அவனிடம் எந்த குற்றமும் கிடையாது. நீங்கள் அக்கம் பக்கம் வீட்டாருடன் விசாரித்துக் கொள்ளலாம். நீங்கள் விரும்பினால் என் மகன் உங்கள் மகளுக்கு மறுவாழ்வு கொடுப்பான் என்று தங்கள் விருப்பத்தை தெரிவித்தார் ரவியின் தந்தை. இரு வீட்டாரும் சம்மதிக்கவே திருமணத்திற்கு நாளும் குறித்தாகிவிட்டது. சாந்தினியின் மனநிலையை மாற்றவே அவளை ஒரு மெட்ரிக் பள்ளிக்கு கணினி ஆசிரியையாக பணியாற்ற அனுப்பியிருந்தார் அவள் தந்தை. திருமண நாள் குறித்த பின் சாந்தினிக்கு ஒரே மனப்போராட்டமாகவே இருந்தது. அவள் மனம் எதிலும் ஈடுபடவே இல்லை. வேலையும் விட்டுவிட செய்தார்கள் அவன் பெற்றோர். காரணம், ரவி வேலை பார்ப்பதோ பெங்களூரில், இவர்கள் இருப்பதோ சென்னையில். சாந்தினி தன் மகளை பார்த்து கண்ணீர் விட்டாள். அம்மா, ஜெயந்தினியை பார்க்காமல் என்னால் வாழவே முடியாது என்று கண்ணீர் விட்டாள். தாய் அவளை தேற்றினாள். சாந்தினியை அவளது மகள் சாந்திமா என்று அழகான மழலை மொழியில் அழைப்பாள். தன் மகளை விட்டு பிரிந்து தனக்கு ஒரு வாழ்க்கை தேவையா என்று சிந்தித்தாள். அம்மா, வேண்டாமா இந்த கல்யாணம், நான் காலம் முழுவதும் உங்களுடனே இருந்து விடுகிறேன் என்றாள். நான் இருப்பது உங்களுக்கு பாரமாக இருந்தால் தனியாக என் மகளுடன் வாழ்ந்து கொள்கிறேன் என்றாள். மகள் ஜெயந்தினிக்கோ அம்மா தேவையே இல்லை, பாட்டி இருந்தாலே போதும், அவர்களை தான் அம்மா அப்பாவாக நினைத்து ஒட்டி கொண்டாள். பாட்டியும் அப்படித்தான் அவளை தாயை போல் பாசத்தை ஊட்டி வளர்த்து கொண்டிருந்தாள். திருமண நாளும் வந்தது. ரவி சாந்தினி திருமணமும் முடிந்து 4 நாட்களில் இருவரும் பெங்களூருக்கு கிளம்ப வேண்டியிருந்தது. கணவர் ரவி குழந்தையை பற்றி ஏதாவது கேட்பாரோ என்று சாந்தினி எதிர்பார்த்தாள். ரவி குழந்தையை தூக்கி கொஞ்சினான், விளையாடினான். குழந்தையை மணமகளின் பெற்றோர் வளர்த்து கொள்வர் என்று அறிவித்து விட்டதால் ரவியிடம் மீண்டும் குழந்தையை வளர்ப்பது பற்றி பேச்செடுக்க தயங்கினாள். அதை பற்றி எதுவுமே கேட்கவில்லை. ரவியும் குழந்தையை பற்றி எதுவுமே கேட்கவில்லை. உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்தாள். தாய் லீலாவதியோ பேத்தியிடம், சாந்திமா ஊருக்கு போக போகிறாள், நீ டாட்டா சொல்லுமா என்று கூறி அவளையும் பக்குவப்படுத்திவிட்டாள். ரவி சாந்தினியும் ரவியின் பெற்றோருடன் காரில் கிளம்ப தயாராயினர். ரவி மனைவி சாந்தினியின் முகத்தை பார்த்தான். வாட்டமுடன் காணப்பட்டாள். ரவியின் மனதிற்குள் மிகவும் கஷ்டமாக இருந்தது. இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? தன் தகப்பன் முகத்தை கூட பார்க்கவில்லை. தாயையும் விட்டு பிரிய வேண்டுமா என்று தோன்றியது. ரவி, வா, இந்த சூட்கேஸை எடுத்து காரில் வை என்றார் அவன் தந்தை. குழந்தை ஜெயந்தினியோ எதையுமே அறியாமல் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தது. சாந்தினி கிளம்புவதை கவனித்த குழந்தை திடீரென்று ஓடிப்போய் சாந்தினியின் கைப்பையை எடுத்து வந்து, சாந்திமா, இந்தா உன் ஹேண்ட்பேக்கை மறந்துட்டியே என்று அவளிடம் கொடுத்தது. அவள் பள்ளிக்கு போகும்போது ஹேண்ட்பேக்கை மறந்துவிட்டு செல்லும் அம்மாவுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்கிற வழக்கம். ரவியும் சாந்தினியும் சேர்ந்து பேக்கை கொடுத்த குழந்தையை வாரி எடுத்தனர். சாந்தி ஜெயந்தினியை கன்னத்தில் முத்தமிட்டு இறுக அணைத்தாள். ஆனால் குழந்தையோ திமிரிக்கொண்டு கீழே இறங்கி பாட்டியை நோக்கி அம்மா என்று ஓடியது. அவள் கால்களை கட்டி கொண்டு பின்புறம் ஒளிந்து கொண்டு தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்து சாந்திமா டாட்டா என்றது மழலை மொழியில். தன் தாயை புகுந்த வீட்டிற்கு வாழ்த்தி அனுப்பிவிட்டு சிரித்து நின்றது அந்த குழந்தை. இந்த கதையை படிக்கும்போது நான் ரொம்பவே கண் கலங்கிட்டேன். சரி, இந்த கதையை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.